ஹாய், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான, எப்படி சொல்றது, ரொம்ப அழகான ஒரு எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். நம்ம எப்படி நம்மளோட லைஃப் அமைச்சுக்கணும், அதுக்கு என்ன தேவை? பணம் தேவை. அந்த பணத்தை நீங்க யாரெல்லாம் உங்களோட லைஃப்ல அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அப்படி அட்ராக்ட் பண்ண நினைக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது பேசிக்கான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு விஷயத்த அட்ராக்ட் பண்ண போறேன், எனக்கு இது என்னோட லைஃப்ல வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னாலே அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட மைண்ட் செட்டை நம்ம மாத்தணும், சரிங்களா? இப்ப வந்து நான் ரொம்ப ஹெல்த்தியாவே இல்லை, நான் ரொம்ப அன்ஹெல்தியா என்னோட பிசிக்கலை வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கு வந்து ஏங்கிட்டே இருக்கேன் அப்படிங்கறது வந்து எப்படி இருக்கும்? இதுதான் என்னோட மேனிஃபெஸ்டேஷன். ஆனா என்னோட ப்ரெசன்ட்ல நான் அன்ஹெல்தியா இருக்கேன் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், என் மைண்ட் செட்டை நான் எப்படி வச்சுக்கணும்? நான் எப்பவுமே ஹெல்தியா இருக்கேன், ஹெல்தியான ஃபுட்ஸ் சாப்பிட்றேன், எனக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ் வந்து எனக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அதாவது எக்ஸாம்பிள் சொல்றேன், நீங்க என்ன விஷயத்தை இருக்க நினைக்கிறீங்களோ அதுக்கேத்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல நீங்க இருந்தா மட்டும்தான் அது உங்களை தேடி வரும். அந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி பல வாட்டி இந்த பணம் சார்ந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், நிறைய வீடியோஸ் இருக்குது. ஆனா இதுல நம்மளோட மைண்ட் செட்டை எந்த அளவுக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டே பண்ணிக்காம ரொம்ப சிம்பிளா வச்சுக்கிட்டாவே நம்மளை நோக்கி நிறைய பணம் வந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சில பாயிண்ட்ஸ் மாதிரி பார்க்கலாம். யாராவது மணி அட்ராக்ஷனுக்குள்ள இருக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்பதாங்க மணி அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா, நம்பர் 1, பேரம் பேசக்கூடாது, சரிங்களா? அது வந்து சின்ன கடையா இருந்தாலும் சரி, இல்ல வந்துட்டு ஒரு தள்ளு வண்டியில இருப்பாங்க, ரோட் சைட்ல ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட எல்லாம் நீங்க பேரமே பேசக்கூடாது. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு பெரிய ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இல்ல வந்துட்டு மளிகை கடை அந்த மாதிரி எல்லாம் போனோம்னா நம்ம என்ன காசு அவங்க கேட்கறாங்களோ அதை நம்ம கொடுத்துட்டு காசு அதை அந்த பொருளுக்கு நம்ம காசை கொடுத்து வாங்கிட்டு வந்துருவோம். ஆனா இவங்க கிட்ட எல்லாம் நம்ம வந்து பேரம் பேசுவோம். ஸோ இந்த நிறைய கடையில எல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, king never bargain, customers are our kings, like king அப்படிலாம் போட்டிருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் எதுக்குன்னா நம்ம பேரம் பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அவ்வளோ பெரிய கடையிலேயே போடுறவங்க வந்து நம்ம ரோட் சைட்ல இருக்கவங்க எல்லாம் நீங்க நினைச்சு பாருங்க, உங்ககிட்ட இருந்து போற ஒரு காசு வந்து சும்மா வெட்டியா போகுது அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. அவங்கள்ட்ட பேரம் பேசி நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு 10 ரூபா 20 ரூபா அவங்கள்ட்ட கம்மி பண்ணி நம்ம வாங்கிட்டோம்னா ஏதோ ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ண ரேஞ்சுக்கு நம்ம ஃபீல் பண்ணுவோம். இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கெல்லாம் சுத்தமா பார்கெயினே பண்ணவே தெரியாது, நான் பண்ணவும் மாட்டேன். அதனால் இதை நான் சொல்லலை. நிஜமாலுமே பார்கெயின் அப்படிங்கறத வந்து நம்ம எல்லா இடத்துலயுமே அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. 95% வந்து அந்த பார்கெயின் அப்படிங்கறத நீங்க கம்மி பண்ணா மட்டும்தான். ஏன்னா உங்களோட கோல் இப்ப மணி அட்ராக்ஷன்ல இருக்கும் பொழுது நீங்க ஒரு பணத்தை செலவு பண்றதுக்கு ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் கூட நீங்க கணக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம யூனிவர்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த அபண்டன்ஸ் அப்படிங்கிற நிலைக்குள்ளேயே நீங்க வரலன்னு அர்த்தம். ஸோ பேரம் பேசாதீங்க. அப்புறம் உங்களை சுத்தி இருக்க ஆளுங்க மணியை சார்ந்து என்ன மாதிரி ஒரு திங்கிங்ல இருக்காங்க. பொதுவா நீங்க ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த ஆசைக்கு சம்பந்தமா இல்ல அதை பத்தின தாட்ஸ் பாசிட்டிவோ இல்ல நெகட்டிவோ எப்படியாவது ஒரு வகையில பீப்புள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுங்க உங்களை சுத்தி எப்படி இருக்காங்க. இப்ப வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்ட் பண்றீங்கன்னா அதை பிடிக்காத இல்ல ரிலேஷன்ஷிப் மேலெல்லாம் பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஆளுங்க உங்க கூட இருக்காங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க அவங்கள விட்டு ரொம்ப விலகி வந்துடணும். அந்த மாதிரி இப்ப மணி அட்ராக்ட் பண்றீங்க அப்படின்னா பணம் சார்ந்து யாராவது நெகட்டிவா இருக்காங்க, இல்ல பணத்து மேல ரொம்ப கஞ்சத்தனமா ரொம்ப ரொம்ப பிசுனாரித்தனமா இருக்காங்க, 10 பைசா செலவு பண்ண கூட யோசிக்கிறாங்கன்னா நீங்க அந்த மாதிரி ஆளுங்க கூட எல்லாம் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வச்சுக்க கூடாது. அடுத்த பாயிண்ட் என்னன்னா, இப்போ ஒரு அர்ஜென்ட்டுக்கு நீங்க யார்ட்டையாவது காசு வாங்குறீங்கன்னு வைங்களேன், அந்த காசை கூட நீங்க யாருக்கிட்ட ஒரு 100% நீங்க யாருக்கிட்டையுமே காசு வாங்குற இடத்துலயே நீங்க இருக்கக்கூடாது. முதல்ல அதை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட், ஓகேங்களா? இப்ப மணி அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கிற நீங்க ஏதாவது ஒரு மந்த் எண்ட்லயோ இல்ல டக்குன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம காசு வேணும், ஒரு 500 ரூபாவோ 1000 ரூபாவோனா அடிக்கடி யாராவது கடன் கேட்டு பழகிட்டு இருக்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, நல்லா எனக்கு தெரிஞ்சவங்க என்னெல்லாம் அவங்க தப்பாவே நினைக்க மாட்டாங்க, நானுமே ஆனா ரிட்டர்ன் பண்ணிடுவேன், ஆனாலும் என்னோட டைமுக்கு அப்பப்ப நான் வாங்கிக்குவேன், இப்படி யாராவது இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு நீங்க அந்த பழக்கத்தை தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணுங்க. அது ஒரு நல்ல ஹேபிட்டே கிடையாது. நமக்கு தேவையான ஒரு விஷயம் நமக்கு வரணுங்கிறதுக்காக கடன் வாங்குறோம் அப்படிங்கறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அது சின்ன அமௌண்ட்டோ பெரிய அமௌண்ட்டோ, இது வந்து எப்படி சொல்றதுன்னா இது வேண்டாம். ஏன்னா வந்துட்டு அது அந்த ரிலேஷன்ஷிப் அங்க பிரேக் ஆகும். நம்ம இல்லைன்னு சொல்லுவோம், அவங்க நம்ம என்னை வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க, நான் எப்ப கொடுத்தாலுமே அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, என்ன நச்செல்லாம் பண்ண மாட்டாங்க, என்ன தப்பாவே நினைக்க மாட்டாங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து தான் தெரியும். உண்மையா அவங்க எப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சோ அந்த பணம் அடிக்கடி இந்த கடன் வாங்குறது இந்த மாதிரியான ஒரு ஹேபிட்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னா அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க, கம்மி பண்ணுங்க. உங்களுக்கு அப்படி ஒரு செலவு இருக்குன்னா உங்ககிட்ட எப்போ உங்களுக்கு மணி வருதோ அப்ப அந்த செலவை செஞ்சு பழகுங்க. அது வரைக்கும் you should wait, சரிங்களா? நம்ம காத்திருந்து பணம் கிடைக்கும் பொழுது செலவு பண்ணணும். அடுத்தவங்கள்ட்ட ஒரு கடன் வாங்கி நமக்கு ஒரு பொருள் வேணும், இல்ல கடன் வாங்கி தான் நம்மளோட ஒரு எப்படி சொல்றது நம்ம சுச்சுவேஷனை வந்து கொஞ்சம் ஸ்மூத்தா கொண்டு போகணுங்கிற மாதிரி இல்லாம நம்ம பணத்துல என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் திங்க் பண்ணுங்க. சோ கடன் வாங்குறதுங்கிறத அவாய்ட் பண்ணுங்க. அதுலயும் அடுத்த பாயிண்ட், நம்ம யாருக்கிட்ட கடன் வாங்குறோம், அதாவது பணம் மேல ரொம்ப நம்பிக்கை இல்லாம ரொம்ப நெகட்டிவா இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்டலாம் போய் நீங்க சும்மா ஒரு 300 ரூபாய் கொடு, 400 ரூபாய் கொடு, இல்ல 100 ரூபாய் கொடு, சாயங்காலம் தரேன், நாளைக்கு நான் ஜிபே பண்றேன், இப்படி எல்லாம் நீங்க சொல்லி வாங்குறீங்க அப்படின்னா ஆல்ரெடி அவங்க வந்து பணம் மேல ரொம்ப நெகட்டிவான எண்ணங்களை போடுற ஆளா இருக்காங்க. நீங்க பணத்தை வேணும் நீங்க அவங்கள்ட்ட போய் நிக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அவங்களோட எனர்ஜி என்ன, அந்த பணம் சார்ந்த ஐயோ இவளுக்கு கொடுக்குறோம் இல்லைன்னு சொல்ல முடியல, ஆனா கொடுக்கணுமே அப்படிங்கிற அந்த ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன்ல மட்டும்தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. திரும்ப திரும்ப நச்சு பண்ணுவாங்க. அப்படியும் சில பேர் இருக்காங்க. எப்ப வாங்கினி, எப்ப பாத்தர, எப்ப பாத்தர அப்படிங்கறத நம்ம கிட்ட இன்டைரக்டா கேட்கறவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி எல்லாம் அப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா வச்சுக்கோங்களேன், உங்களால மணியை எந்த வகையிலுமே நீங்க அட்ராக்ட் பண்ண முடியாது. பணம்ங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய சூப்பரான விஷயம். இன்னைக்கு வந்து யாரு கடவுளை கும்பிடுறோமோ இல்லையோ, காசு வச்சிருக்கவனை கும்பிடுறோம் இல்லைங்களா? அதனாலதான் நான் சொல்றேன், கடன்கிறத வாங்கி கேட்டு போய் நிக்காதீங்க யார்கிட்டையும். அதுவும் அந்த நீங்க கடன் வாங்குற ஆள் எந்த மாதிரி ஆளுன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. பணம் மேல உண்மையிலேயே ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் இருக்கிற கூடிய ஆளா இருப்பாங்க. இல்ல வந்துட்டு உங்களுக்கு உங்களோட கஷ்டம் வந்து இந்த பணத்தினால தீந்துரும், இவங்க திரும்ப நமக்கு சீக்கிரம் கொடுத்துருவாங்க, அட்லீஸ்ட் இப்படி ஒரு பாசிட்டிவா நினைக்கிற ஆள் இருக்காங்கன்னா நீங்க அவங்கள்ட்ட கடன் வாங்குங்க. அதையெல்லாம் விட்டுட்டு பொத்தாம் பொதுவா நான் மணியை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டேன் அப்படின்ட்டு நீங்க உங்களோட அந்த டெய்லி ஹேபிட்ஸ் எல்லாம் மாத்திக்கல அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், உங்களால அட்ராக்ட் பண்ணவே முடியாது. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், யாராவது பணம் செலவு பண்ணவே பிடிக்காது, எனக்கு சேர்த்தி தான் வைக்க பிடிக்கும், எனக்கு வந்து எப்பவுமே பணத்தை வந்து நிறைய நான் சேர்த்தி வச்சுட்டே இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கும் மணி அட்ராக்ட் ஆகாது, சரிங்களா? இது எல்லாமே யாரெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான ஒரு திங்கிங்ல இருக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் நம்ம சொல்றோம், சரிங்களா? அதனால இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது இன்னும் மாற்றங்கள் நிறைய வரும், சரிங்களா? சோ இதெல்லாமே ஒரு ஒருத்தருடைய எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து. இப்போதைக்கு என்ன பண்ண போறோம், நம்ம கடன் வாங்குறத ஸ்டாப் பண்ணிட்டோம், மணி நெகட்டிவா நினைக்கிறவங்க கூட இருந்து நம்ம விலகி வந்துட்டோம், பேரம் பேசுறத கம்மி பண்றோம், ஹாப்பியா செலவு பண்ணணும். முக்கியமான விஷயம் இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம பேசுறது எல்லாமே முக்கியமான விஷயம் தான், சரிங்களா? அதுல ஒண்ணு என்னன்னா, எனக்கு செலவே பண்ண பிடிக்காதுன்னு நிறைய பேர் இருப்பாங்க. பணம் வந்துச்சுன்னா அதை நான் வாங்கி வாங்கி வச்சுப்பேன், பட் நான் செலவெல்லாம் பண்ண எனக்கு தயாராகவே இல்லைன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பணம் வந்து சேரவே சேராது, சரிங்களா? அதாவது சேராதுன்னா ரொம்ப ஒரு லிமிட்டட் அமௌண்ட், அவ்வளவுதான். அந்த அதுக்கு மேல உங்களுக்கு வராதுன்னு வைங்களேன். ஒரு 1000 ரூபாய் தான் உங்ககிட்ட எப்பவுமே இருக்கும் அப்படின்னா 1000 ரூபாய் மட்டும்தான் எப்பவுமே இருக்கும். நீங்களா நினைச்சா கூட ஒரு 10,000 ரூபாய் கூட சும்மா பர்ஸ்ல வச்சு, அதாவது இன்னைக்கு உங்களால 1000 ரூபாய் தானப்பா நான் என்னால பர்ஸ்ல வச்சுக்க முடியும், என்னோட தகுதிக்கு இவ்வளவுதான் என்னால பண்ண முடியும் நீங்க நினைச்சிட்டு நீங்க அந்த காசை செலவு பண்ணாம இருந்தீங்கன்னா நீங்க கடைசி வரைக்கும் அந்த 1000 ரூபாயோடயே தான் இருப்பீங்க. 1000 ரூபாயோடயே தான் நம்ம போய் சேர்ந்துருவோம். நம்மளால மணியை வந்து அதை தாண்டி அட்ராக்ட் பண்ண முடியாது. அதனாலதான் நிறைய செலவு பண்ணி பழகுங்க. அதுவும் எப்படி செலவு பண்ணணும், ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா செலவு பண்ணணும். அதுக்காக சும்மா ஊதாரித்தனமா அது ரொம்ப லாவிஷா அப்படி கிடையாது. சொல்றது எல்லாமே நீங்க வந்து உங்களோட மெச்சூரிட்டி லெவலுக்கு புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க அந்த வேலையை பார்க்கணும். இப்போ உங்களோட சேலரி என்ன இப்படி இருக்கு, ரொம்ப இப்படி இருக்கு, எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த கூட என்னால வாங்க முடியாத அளவுக்கு எனக்கு கமிட்மெண்ட் இருக்கே, நான் என்ன பண்றதுங்கிற அளவுக்கு யாராவது இருக்கீங்கன்னா முதல்ல உங்களோட மைண்டை மாத்துறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்ங்கிறது ஒரு 500 ரூபாயில இருக்குன்னா ஒரு பானிபூரியோ இல்ல வந்து ஏதாவது ஒரு கேக்கு இல்ல இந்த மாதிரி உங்களுக்குன்னு நான் இதை செலவு பண்ணி எனக்குன்னு நான் ஹாப்பியா ஒரு விஷயத்த பண்றேன் அப்படின்ட்டு நீங்க அந்த பணத்தை ஹாப்பியா உங்களுக்குன்னு செலவு பண்ணுங்க, சரிங்களா? நீங்க பணத்தை செலவு பண்ணும்போது அதை லவ் பண்ணி நீங்க வெளியே கொடுக்கணும். இதெல்லாம் நீங்க பண்ணா மட்டும் இதெல்லாம் உண்மையா? இப்ப பணத்தை வந்து நான் அப்படி திருப்பி ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியெல்லாம் நான் கொடுத்தேன்னா திரும்ப என்கிட்ட வருமான்னு கேட்டா கண்டிப்பா வரும், சரிங்களா? அது வந்து பணம் இல்லாமலாம் வந்துட்டு எப்படி சொல்றது, அந்த பணத்துக்கு கூட ஒரு லவ், ஒரு அந்த பணத்து மேல ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கணும் நமக்கு, சரிங்களா? எல்லாத்துலயுமே ஒரு எனர்ஜி இருக்குன்னு நம்ம சொல்றோம். பணம்ங்கிறது ஒரு எனர்ஜி. ஸோ நீங்க அட்ராக்ட் பண்றீங்கன்னா டைரக்டா மணியும் அட்ராக்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருளை நீங்க அட்ராக்ட் பண்ணணும். அது பெருசா இருக்கலாம், சின்னதா இருக்கலாம். நீங்க அதை அட்ராக்ட் பண்ணா மட்டும்தான் அதுக்கு உண்டான மணி ஃப்ளோ வந்து இங்க நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ money attract பண்றீங்க அப்படின்னா இதெல்லாம் ரூல்ஸ்.
இதுல ஏதாவது உங்களுக்கு சேஞ்சஸ் பண்ணிக்கணும், ஆமா நான் இந்த மாதிரி இருக்கேன், நான் இனி மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா மாத்துங்க. ஏன்னா வந்துட்டு இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்னு வைங்களேன். பணம்ங்கிறது வந்து எல்லாருக்குமே இன்னைக்கு காலகட்டத்துல எல்லாரோட பிலீஃபுமே எப்படி இருக்குன்னா, பணம்ங்கிறதுல ரொம்ப சுருங்கி போய் கிடக்கு. நீங்க போய் என்னதான் எடுத்து விளக்கமா சொன்னா கூட அதெல்லாம் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. பணம் வச்சிருந்தாலும் அவன்லாம் கெட்டவன்பா, அவன்லாம் வந்து இப்ப ரீசெண்டா அந்த கார் வாங்கிட்டேன், அதை வாங்கிட்டேன், இதை வாங்கிட்டேன்லாம் நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் ஏதாவது போட்டாங்கன்னா கூட ஒண்ணுமே இல்லை. நீங்க அவங்க கமெண்ட்ஸ் போய் படிச்சு பாருங்க. நான் வீடு கட்டிட்டேன், அப்புறம் வந்து யூடியூப் சேனல்ல இருக்கவங்க இப்ப ரீசெண்டா நிறைய பேர் வீடு கட்டிட்டு இருக்காங்க, கார் வாங்குறாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் போட்டா நிறைய கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவா தான் இருக்கும். 80% கமெண்ட் வந்து நெகட்டிவா தான் இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம முன்னாடி ஒரு ஆள் வளர்றத நம்மளாலேயே பார்க்க முடியல. ஆனா நம்ம கண்ணு முன்னாடி வந்து நீ வந்து ஆஹா, நீ வந்து ஓஹோ, நீ செம்மையா பண்ணிட்டமா, இவ்வளவு சூப்பரா நீ வருவ, நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, நீ கிரேட், எனக்கு அன்னைக்கே தெரியும், அப்படி இப்படின்னு நம்ம முன்னாடி சொல்லுவாங்களே தவிர மனசார சொல்லுவாங்களான்னு கேட்டா அது நமக்கு தெரியாது. ஒரு 10% மட்டும் தான் நம்ம முன்னாடி அந்த முகஸ்துதிங்கிறது இருக்கும். சோ இங்க இன்னைக்கு இருக்க பீப்புளுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம முன்னாடி யாராவது ஒருத்தங்க சந்தோஷமா ஒரு பொருளை வந்து வாங்கிட்டாங்கனோ, இல்ல ஒரு வீடு வாங்குறாங்க, இல்ல கார் வாங்குனாங்கன்னா, எனக்கு அது கிடைக்கலையே, அவன் வாங்கிட்டானே அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்துலதான் இருக்கிறோம். இப்படி எல்லாம் யாராவது இருக்கிறீங்கன்னா உங்க வாழ்க்கையில பணம்ங்கிற ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்றதை விட்டுட்டு, லா ஆஃப் அட்ராக்ஷனை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு எல்லார் மாதிரியும் போய் வாழ்ந்து சாகலாம். அது மட்டும்தான் நம்மளால பண்ண முடியும். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த மெச்சூரிட்டி லெவல், நமக்கு இருக்கக்கூடிய அந்த எப்படி சொல்றது, அந்த ஒரு ஞான நிலைன்னே சொல்லலாம். நம்மளோட ஹியூமன்ஸ் எல்லாரும் எப்படி யோசிப்பாங்களோ அதை தாண்டி யோசிக்கிறவங்க தான் ஈர்ப்பு விதி. அதை வந்து நீங்க ஸ்பிரிச்சுவல் பாத்துல கொண்டு போகலாம். ரொம்ப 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 ஹாப்பியா வாழ்றதுக்கு எல்லா வழியுமே இந்த ஈர்ப்பு விதியில் இருக்கு. வந்துட்டீங்கன்னா இதுதான் ரூல். அந்த ரூலை என்னால பிரேக் பண்ணிட்டு என்னால அதை எப்படி சொல்றது, என்னால வந்து அதை ஃபாலோ பண்ண முடியல, என்னால பிரேக் தான் பண்ண முடியுது அப்படின்னா நீங்க விட்டுட்டு உங்களோட ஆஸ் யூஷுவல் டெய்லி ஒரு சாதாரணமான ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கலாம். Thank you.